ரெண்டு பக்கத்திலும் மலைகள் பின்புக்கத்திலே சத்ரு என்ன செய்திருந்தா அறியாமல் திகைத்த வேலையில மோசை தன் கோலை சமுத்திரத்துக்கு நேராக நீட்டினான் வேதம் விவீதமாய் சொல்லுகிறது மோசி தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான் அப்பொழுது ரா முழுவதும் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்குபடி செய்து அதை வறண்டு போகப்படினார் ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று இந்த கால வேளையில நீங்கள் எகிப்துக்கு தப்பி வாக்குத்த தேசத்துக்கு போகிற வழியில போய் கொண்டிருக்கிறீர்கள் ஆனா பின்னால் சத்துரு தொடர்ந்து வருகிறான் இடது பக்கத்திலும் வலது பக்கத்திலும் மலைகள் ஏறி போக முடியாத சூழ்நிலை முன்னால ஒரு சிவந்த சமுத்திரம் பயந்து நிற்கிறீர்களா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது எனக்கு இந்த வசனத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதி என்ன கேட்டால் ரா முழுவதும் பலத்த காற்றினால் அதாவது ராத்திரி என்கிற அந்த நேரம் முழுவதும் ராத்திரி என்றாலே தீமைகள் என்ற அர்த்தம் அந்தகாரம் அந்த ராத்திரி முழுவதும் கீழ்காற்றினாலே சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்தார் அதை வறண்டு போக பண்ணினார் ஜலம் பிளந்து பெரிந்து போயிற்று அடுத்த வசனத்தில் ஈஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள் அதில் இன்னும் ஒரு அழகான காரியம் என்னென்று கேட்டால் அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாய் நின்றது ஜலத்தை தடுத்தும்படியாக ஒரு அணை கட்டப்படவில்லை ஆனால் அது மதிலாய் நிற்கிறது எப்படி கேட்டால் ராத்திரி முழுவதும் தேவன் அவர்களுக்காக ஒத்தாசை பண்ணி கீழ்காற்றை வரப்பண்ணி அந்த வெட்டாந்தரை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் ரெண்டு பக்கமும் ஜலம் மேலாக நிற்கிறது மேல இருந்து வந்த ஜலம் மேலே போகுது கீழே இருந்து வந்த ஜலம் கீழே போகிறது நல்ல ஒரு மதிலாய் அவர்களுக்கு நிற்கிறது வெட்டாந்திரையில் நடந்து போகிறார் ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதையும் பின்பற்றி இவர்களை தொடர்ந்து வந்த பார்வனின் சேனியோ அதே வெள்ளத்தினாலே மூடி போட்டார் இந்த காலை உங்களுக்கு நான் சொல்கிறேன் ராம் முழுவதும் பயங்கரமான காரியத்தினாலே பின்னாலே வலது இடது புறத்தில் எங்கு உங்களுக்கு வழியே இல்லை என்று நினைக்கிறீர்களா வழி இல்லாத இடத்துல ஆண்டவராகிய கர்த்தர் கீழ்காற்றை அனுப்பி உங்களுக்கு வழி ஏற்படுத்துவார் சமுத்திரத்து நடுவில் வெட்டாந்தரை உண்டாக்குவார் இந்த நாளில் நீங்கள் அதை அனுபவிக்கிறதுக்குதாய் தேவன் கர்த்தர் உங்களுக்கு தாசை பண்ணுவார் இதற்காக நான் ஜெபிக்கிறேன் உங்களுடைய சமுத்திரம் வெட்டாந்தரையாய் மாறுவதாக உங்களுடைய பாலைவனம் செழிப்பான இடங்களாய் மாறுவதாக தேவனாகிய கர்த்தனத்தை உங்களுக்கு செய்வாராக